இங்கே அல்லாஹ் என்ன மிரட்டுறான் அப்படின்னா, எஹராம் அப்படிங்கிறது என்ன? அந்த ட்ரெஸ்ஸு போடும்போது சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. அதே தான் ரமலானு நோன்பு வச்சுருக்கும்போது சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த சிக்ஸ் டு சிக்ஸு இது மட்டும்தான் பவுண்ட்ரியா? இதுக்குள்ளே தான் ஹராம்கள் நமக்கு வந்து இருக்கா? அதே மாதிரி அந்த எஹராமுடைய ட்ரெஸ்ஸுக்கும் அந்த மொட்டை போடுறதுக்கும் அந்த கேப்பில் தான் நமக்கு ஹராமானவை தடுக்கப்பட்டிருக்கா? இதெல்லாம் ஹலாலானது. இந்த சிக்ஸ் டு சிக்ஸு தடுக்கப்படுறதும் அங்கே வந்து எஹராம்லேருந்து மொட்டை அடிக்கிற வரைக்கும் தடுக்கப்படுறதும், இது அல்லாஹ் வந்து லைஃபுடைய எக்ஸ் ஃபிலாசபி வந்து அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்துட்டுருப்ப, ஆனால் நான் தடுத்த ஒரு விஷயம் உன் கைக்கு பக்கத்தில் வரும். புரியுதா? இப்போ புரியுது இந்த ஆயத்தை என்ன மேட்ரு என்ன மேட்ரு சொல்லுதுன்ட்டு. அது உன் வாய்க்கு கிட்ட வரும், நீ நினச்சா அதை லபக்குன்னு பிடிச்சிடலாம். இப்படி தான் நான் டெஸ்ட்டு பண்ணுவேன், இதுதான் என்னுடைய சுன்னத்து. அந்த இடத்துல உனக்கு கடுமையான தேவையும் இருக்கும். புரியுதா? அதனால் அந்த இடத்துல உனக்கு அது யூஸ் தேவையாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீ என்ன பண்ணுற அப்படின்னு நான் பார்ப்பேன். இப்படி தான் நான் வார்னிங் கொடுக்குற, புரிஞ்சிக்கோ அப்படிங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த ஆயத்தோடைய மீனிங் புரிஞ்சிக்கோ. எதாவது சொல்கிறது ஹிக்மத் வேணும். குரானை வந்து சும்மா வந்து அப்படியே மேலோட்டமாக அப்படியே படிச்சுட்டு படிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடக்கூடாது. ஒரு கடுமையான தேவை நமக்கு வரும். ஒரு கடுமையாக பக்காவான ஹராமான பொருள் அது நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல அது வரும். இப்போ இந்த நேரத்தில் நீ அந்த முயலை வேட்டையாடுறியா இல்லையா? உன் முயல் எதுங்கிறது உனக்கு தான் தெரியும். உனக்கு அனுப்பப்பட்ட ஒரு முயல் வரும், எனக்கு ஒரு முயல் வரும், எனக்கு ஒரு மான் வரும், உனக்கு ஒரு மான் வரும், எனக்கு ஒரு ஆடு வரும், உனக்கு ஒரு ஆடு வரும். அந்த ஆடு தான் நமக்கு ட்ராப்பு. அதுதான் சொல்கிறான்ல. அங்கே மட்டும் நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். புரியுதா என்னன்ட்டு? அதே மாதிரி ஹரமில் இன்னொரு அந்த எஹராமுடைய அந்த நிலையில் இந்த வேட்டையாடக்கூடிய விஷயங்களில் வந்து பார்த்தேன் அப்படின்னா இன்னும் நிறைய சட்டங்கள் ஹதீஸ்களில் வரும், எது இதெல்லாம் ஹராமு அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நீ எஹராம் கட்டியிருக்க, பக்கத்தில் இன்னொருத்தர் லோக்கல் ஊர் சோ லோக்கல் ஆள், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஏதோ ஒரு முயலையோ மானையோ தேடிட்டு வராரு. அவர் துரத்திட்டு வராரு. இவர் உக்காந்துட்டு இருக்கிற அந்த இடத்துல அது போய் எங்கேயோ ஒன்று ஒளிஞ்சிருச்சு. அவர் நேராக வந்து கேட்குறாரு இவர்கிட்ட, எங்கே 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 அப்படிங்கிறாரு. இவர் பாட்டுக்கு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறார்.
அமைதியாக இருக்கிறார், சொல்ல மாட்டேங்கிறார். அவர் கேட்குற இங்கே தானே இருந்துச்சு அங்கே தானே இருந்துச்சு அப்படின்னு. அப்போ அது சொல்ல, அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அதுவும் சொல்லக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? இதுவும் ஒரு டெஸ்ட்டு. நம்பர் ஒன் டெஸ்ட்டு, நீயே வேட்டையாடுறியா? நம்பர் டூ டெஸ்ட்டு, அடுத்தவனை அடுத்தவனுக்கு இந்த ஹராமுக்கு உடந்தையாக இருக்கிறியா? நம்பர் த்ரீ, இதில் இன்னொன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நீ ஒரு ஆள் செட் பண்ணி வச்சிட வேண்டியது, நீ வேட்டையாட வேண்டியதில்லை, அவன் வேட்டையாடி கொடுப்பான் உனக்காக. அதை கொண்டாந்து கொடுத்தா இதுவும் ஹராம். இந்த மூணும் வந்து ஹதீஸ்களில் வந்து ஹராமாக்கப்பட்டிருக்கு. டைரக்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுவது வேறு ஆள் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய ஹராமான விஷயம். இந்த மூணுமே வந்து ஹராம். இப்போது இது நம்முடைய வாழ்க்கையோடு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா வாழ்க்கை நரகமாயிரும். சா அவ்வளோ ஸ்மூத் லைஃப் இருக்காது. நல்லா தெரியும். ஒன்று, நம்மளுக்கே அந்த ஹராம் ஆஃபர் வரும், அது வந்து ரொம்ப எளிதாக வரும். அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்ப்போம். அல்லது நம்முடைய தொடர்பு இல்லாத, அதாவது நம்ம ஹராமுக்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது சோதிக்கப்படுவோம். அடுத்தது, நாம் வந்து ஹராமாக இறங்கியிருக்க மாட்டோம், ஆனால் வேற ஒருத்தர் அந்த ஹராமை கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாரு. நம்ம என்ன நினைப்போம், நம்ம தான் அந்த ஹராமில் இல்லையே, நமக்கு தானே கொடுத்தாங்க, புரியுதா? நான் என்ன பண்ணுறது, என் கணவர் தான் பேங்க்கில் தொழிலில் இருக்கிறாரு, புரியுதா? அப்போ இது வந்து எப்படி எனக்கு பிரச்சனை வரும், நான் பொண்ணு தானே அப்படின்னா கணவர்கிட்ட சண்டை போடு, சண்டை போட்டு பாரு. அப்புறம் ஃபிரோனுடைய மனைவி அல்ல ஏன் எக்ஸாம்பிள் காட்டினான்னு புரியும், புரியுதா? ஃபிரோனுடைய மனைவியை ஏன் வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்துடைய தலைவி ஆக்கினான்னு புரியும். அப்புறம் ஏன் மரியம் அலைஹிஸ்ஸலாமை வந்து அல்லாஹ் சொர்க்கத்துடைய தலைவி ஆக்கினான்னு புரியும், புரியுதா? இது டாவ் போட்டு நம்ம நவுந்துருவோம். எங்கள் அப்பா அப்படி பண்ணுறாருங்க, எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் அப்படி பண்ணுறாருங்க, என் பையன் அந்த தொழிலை பண்ணுறாங்க, நாங்கள் இதை பண்ணால் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், யாருக்காக செய்கிறேன், ஆனால் யாருக்காக சம்பாதிக்கிறான் அவன்? கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், உங்களுக்காக தான் நான் அதெல்லாம் செஞ்சேம்மா. நீ இந்த ஹராமு சம்பாதிக்கிறவன், இந்த லஞ்சம் வாங்குறவன், இந்த திருட்டு பையன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவன் சொசைட்டியில் ஸ்டேட்டஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கோலு. அப்போ இது அல்லாஹ்வுடைய சுன்னத்துகளில் ஒன்று. இதை வந்து அல்லாஹ் வந்து டிக்ளேர் பண்ணுறான்.